வணக்கம், வாழ்க வளமுடன். பரணி நட்சத்திரம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் என்று. இந்த பரணி யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிர பகவான் பிறந்த நட்சத்திரம் பரணி. மண் அடுப்பு, முக்கோண வடிவம் கொண்ட பாத்திரம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கொண்டது தான் இந்த பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டது, ஸ்டார் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, கலை சம்பந்தப்பட்ட துறை, கலைத்துறை, கால்நடைகள் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து கால் பதிச்சிருப்பாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி வந்து சுக்கிரனுடையது. பரணி நட்சத்திரத்தை ஒருவர் பிறந்திருக்காருன்னா சுக்கிர தசையில் பிறந்திருப்பார். பொதுவாகவே சொல்லலாம், குட்டி சுக்கிரன் குணத்தை கெடுக்கும். அப்படின்னா இளமையில் ஒருவருக்கு சுக்கிர தசை வந்து அவங்க குடும்பத்தில் முன்னேற்றம் தரும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த குழந்தை பிறந்ததான் எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது, இந்த குழந்தை பிறகு தான் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்ததுன்னு பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அதிக அளவு பாசத்தை அந்த குழந்தைக்கு மேலே செலுத்துவாங்க. அதே வந்து என்ன ஆகிடும்னா குடிச்சோறாயிடும். அப்போ குட்டி சுக்கிரன் குணத்தை கெடுக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்புடன் பிள்ளைகளை கவனமுடன் வளர்ப்பது நல்லது. என்னென்னா இருபது வருஷம் இல்லையா, ஒரு பிள்ளை ஒரு பையன் வந்து பிற சுக்கிர திசை ஆரம்பிக்கும் போதே பிறந்துட்டானே, அவனுடைய எதிர்காலமே அதுக்குள்ளேயே அடங்கிடுதே. அப்போ சுக்கிர திசையில் வந்து மிக கவனமுடன் செயல்படணும், கவனமுடன் பிள்ளைகளை வளர்க்கணும். பாசத்துக்கு பாசம்தான், அதே நேரத்தில் மிக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் மண் பாத்திரம் சிம்பிள் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம், முக்கோண வடிவம் கொண்ட அடுப்பு, இந்த மாதிரியான ஒரு சிம்பிளை வச்சுக்கிட்டானாலும் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மகா பைரவர், பேரிச்சியூர் மகா பைரவர் சன்னதியில், இல்லை கால பைரவர், இல்லைங்க எனக்கு அங்கெல்லாம் போக முடியாதுங்க, கால பைரவரை வந்து வழிபட்டாலும் சரி, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடும் பைரவ வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும். சரிங்க, இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படிப்பட்ட நேரங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஆனால் இப்போ டைமிங் நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் டைம் நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா பரணி இவங்களை பொறுத்த வரைக்கும் சரி, என்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னம்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் நோயும் பார்க்கணும்ல. இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் ஏற்கனவே தொழிலை பற்றி சொல்லிட்டோம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஸ்டார் ஹோட்டலு, நிதி கலை சம்பந்தப்பட்டது, ஊடக சம்பந்தப்பட்டது, நடிப்பு நாடக சம்பந்தப்பட்டது, ஐடி சம்பந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் நல்லாவே இருக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக ஏழரை சனிலாம் பயப்படலாம் வேண்டாம். இப்போ அற்புதமான காலம்.
முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் அசைவ உணவை தவிர்ப்பது மிக நல்லது. என்ன உணவு? அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். இவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது முடிஞ்சது அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அதுக்குரிய தலவிருட்சங்கள் நடுவது மிக நல்லது. அதுவும் சுக்கிரனுடைய மரம் என்ன? அத்தி மரம், ஆலமரம். இவர்கள் தன் வாழ்நாளில் யாருக்கும் பாதிப்பில்லாமல் இந்த அத்தி மரங்களை ஆலமரங்களை நடுவது மிக பலன், நல்ல பலனை தந்துடும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அத்திப்பழம் சரி, ம எல்லா பறவைகளுக்கும் சரி, மனிதர்களுக்கும் நம்மளுக்கும் சரி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தருது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னா, இந்த அத்திப்பழத்தை ரொம்ப விரும்பக்கூடியது பார்த்தீங்கன்னா விலங்கினமே இல்லாமல் பறவையினம் இல்லாமல் வவ்வால்கள் சொல்கிறோம் இல்லையா, பாலூட்டினம். இந்த வவ்வால்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதுங்களுக்கு பசி என்னும் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழத்தை ஆலம்பழத்தை சாப்பிடும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து சேரும். அதனுடைய தான தர்மம், அதை சா அதுங்களுக்கு உணவாக சாப்பிடும் பொழுது நமக்கு தான தர்மம் ச வந்து சேர்றது கண்கூடாவே பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்நாளில் அத்தி மரத்தையோ இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அத்தி மரத்தையோ ஆலமரத்தையோ வளர்த்து நீங்கள் அதை பா காய்க்கிற அளவு கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஈரேழு ஜென்மாந்திர தரித்திரம் மட்டும் இல்லை, பாவமும் போக்கிவிடும். ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாகவே நான் சொல்கிறது என்னென்னா, விலங்கினங்களையும் சரி பறவையினங்களும் அது இயற்கைக்கு ஃப்ரீயாக வாழ விடுங்க. தான தர்மம் தான். நிறைய பேர் பார்க்குறோம், இந்த கோயில்களில் பார்த்தீங்கன்னா குரங்குகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். வலுக்கட்டாயமாக இவங்க என்ன செய்வாங்க, குரங்குகளுக்கு நிறைய ஜோதிடர் சொல்வார், குரங்கு குரங்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுத்தோம்னா நமக்கு வந்து பாவம் போயிடும், தான தர்மம் நல்லது தான், இல்லைன்னு சொல்ல வரல. இந்த குரங்குகளுக்கு நீங்கள் கோயிலே இருக்கும்போது நீங்களா வலுக்கட்டாயமாக அதுக்கு உணவு கொடுக்கும் பொழுது அதனுடைய தேடுதல் குறைந்து விடும். அப்போ அதனுடைய தலைமுறை என்னவாயிடும், அடுத்த தலைமுறைக்கு அது வந்து அலையாது. இங்கே அத்திப்பழம் இருக்குது, இங்கே ஆலம்பழம் இருக்குது, இங்கே மாம்பழம் இருக்குதுன்றத ஒரு மைண்ட் செட்டப் அது வராது. இந்த கோயிலில் போய் நம்ம உக்காஞ்சோம்னா நம்மளுக்கு வாழைப்பழம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த கோயிலில் போய் உக்காஞ்சோம்னா நம்மளுக்கு தேவையான உணவு கிடைச்சிடும். அப்படின்னா என்ன ஆகிடும், இயற்கைக்கு புறமான அடுத்த சன்னதியை நீங்களே கெடுத்துற மாதிரி ஆகிடும். தயவு செய்து சொல்கிறேன், இந்த கோயில்களில் குரங்குகள் இருக்குன்னா தீனிலாம் கொடுக்காதீங்க. அதுங்களை இயற்கையாக அதுங்க தேடலை விடுங்க. அப்போ தான் அதுங்களுக்கு தேடல் தெரியும். அப்போ என்ன ஆகும், காலங்கள் போக போக என்ன ஆகிடும், உங்களுக்கே உணவு தராமல் போகும்போது அது கடிக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக இது மகா தவறு. அதனால தான் சொல்கிறேன், மரங்களை வளர்த்து விடுங்க, அதுங்க அதுங்களுடைய இரையை தேடிக்கும். பறவை ஆகட்டும் விலங்கினமாகட்டும் எல்லா இனங்களும் அதுங்களுக்கு தேடுதலுக்கு இயற்கைக்கு புறம்பாக தயவுசெய்து செயல்படாதீர்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் அத்திமரம் ஆலமரம் வைக்கும் பொழுது பறவைகளுக்கும் சரி ஈரேழு ஜென்மாந்திர தரித்திரத்தை போக்கி வாழ்க்கையில் மேலே மேலே முன்னேற்றத்தை தந்துவிடும்.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனப்பிராப்தம் உண்டு, புதிய பூமி யோகம் உண்டு, புதிய தொழில்களுக்குரிய பிஸ்னஸில் வந்து குரோத்து தரும். அதில் கவனமுடன் செயல்படணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் அசைவ உணவை தவிர்த்து வெள்ளிக்கிழமையில் பசுவிற்கு அவுத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் தானம் செய்யுங்க. என்னடா இவர் விலங்கினங்களுக்கு முத வந்து தானம் பண்ணாதீங்க, அதுங்களை இயற்கையாக விடுன்றாரு. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ மாடு வந்து பசுமை கொட்டைகளை நீங்கள் தானே கொடுத்தாகணும். அதுங்களுக்கு தேவையான அவுத்திக்கீரையை வாழைப்பழமும் கொடுக்கும்போது நல்ல ஒரு தன வசியத்தை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஆண்டு தான். ஆனால் கவனமுடன் செயல்படணும். வாழ்க வளமுடன்.